இந்த சித்தரிக்கப்பட்ட சித்தரையை
அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசும்போது அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை விட மோசமாகிவிட்டது என்று சொல்கிறார். கடவுள் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்துக்கு போறேன்னு சொல்கிறார். அட நாய, ஜெயில கிடந்த உன்னை கொலைகார அக்யூஸ்ட் நீ உன்னை கொண்டாந்த உள்துறை அமைச்சர் ஆக்கிக்கிறது யாருடா? அந்த தாக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்கள்.
வெறுப்பு அரசியல் தெரியும். இந்த சிறுபான்மையர் இந்த சாதி ஒன்றை வச்சு
நீங்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம்
புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தையும் அகற்ற முடியாது, ஒழிக்க முடியாது. இந்த மண்ணில் கடைசி ஜனநாயக சக்திகள் இருக்கின்ற வரை, குறிப்பாக கடைசி சிறுத்தைகள் இருக்கும் வரை அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு விடமாட்டோம் விடமாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி. கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நாள் நாங்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். இது விஜயதசமி விழாவாக கொண்டாடுவதற்கான ஏற்பாடாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவுடன் உங்கள் மன்னரை நான் சந்திக்க வேண்டும் என்று அந்த பௌத்த பிக்கு அவர்களிடத்திலே வினவியவுடன் அவர்கள் மன்னரிடத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறார். அப்போது சொல்கிறார், மன்னரே, பேரரசரே, இந்த விழாவை நீங்கள் எதற்காக கொண்டாடுகிறீர்கள் என்று கேட்டபொழுது, நாங்கள் கலிங்க போரில் வெற்றி பெற்றிருக்கிறோம், இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த பௌத்த பிக்கு சொல்லுகிறார், இது உள்ளபடியே இது வெற்றி அல்ல, நீங்கள் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள். போர்க்களத்திலே போய் நீங்கள் பாருங்கள், லட்ச
இந்திய கூட்டணி இந்திய கூட்டணி வெல்கவே! வாழ்கவே, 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 வாழ்கவே! தளபதி ஸ்டாலின் வாழ்கவே! தளபதி ஸ்டாலின் வாழ்கவே! வாழ்கவே, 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 வாழ்கவே! தளபதி ஸ்டாலின் வாழ்கவே! தளபதி ஸ்டாலின் வாழ்கவே!